ஏன்னா சொல்றதுக்கு ஒரு தகுதியான இடம்னு சொல்றேன். அவர் வந்து அந்த ஊர் ஒரு குடும்பர், அவர் பேர் என்ன?
யோசிக்கிறியா தானே?
அன்னைக்கு வந்து அந்த குடும்பர் அந்த இது கட்டி
ஆள் நிற்கிற தெரிஞ்சு.
குமரகுருபரர்னு அவர் பல நூறு ஏக்கருக்கு சொந்தக்காரன். எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்தது. அப்படிப்பட்ட நம் இனத்தை முத முதல்ல ஆய்வு செய்து வெளிக்கொண்டு வந்தவர் திரு ராஜேந்திரன் அவர்கள். அவர்களுக்கு பாராட்டு. அதுபோல ஊட்டி அரசு கலைக்கல்லூரியில் பரமேஸ்வரி என்று ஒரு பேராசிரியர் இருக்கிறார். அவரை ஞானசேகரனுடைய கொழுந்தியா. அவங்க வந்து தேவேந்திர குல வேளாளரை பற்றி ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெற்றவர்கள். இவர்களை எல்லாம் பாராட்டி சிறப்பிக்க வேண்டியது நம்முடைய கடமை என்பதால் நான் அவரை அழைத்தேன். அவருக்கு வந்து ஒரு பொன்னாடை பொருத்தி சிறப்பித்து இந்த பட்டிமன்றத்தை தொடங்குகிறோம்.
எங்க?
ஐயா தங்கசாமி அவர்கள் இதுபோல ஒரு பட்டிமன்றம் தொடங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நாங்களும் நடுவருக்கு யார் யாரையும் கேட்டு பார்த்தோம், கிடைக்கல. சரி நீங்களே இருந்துக்கங்கன்னு சொன்னார். அதனால் எனக்கு முடிந்த அளவு ஒரு முதல் நடுவராக இருக்கிறதுனால முயற்சி பண்ணுறேன். நம்ம பிள்ளைங்க தான், நிறைய இருந்தால் பாராட்டுங்கள், குறை இருந்தால் சுட்டிக்காட்டுங்கள் என்று சொல்லி பட்டிமன்றத்தை தொடங்குறோம். ராஜேந்திரன் போங்க.
ஒரு நிமிஷம். அன்பார்ந்த முறையும் எங்களுக்கு மேலாக என்னவோ இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யங்கிறது திரும்ப திரும்ப ஒரு சிந்தனையோடு செய்கிறோம். இந்த ஊர்க்குடுமை முறை என்பது சுதந்திரம் பெற்ற இந்திய சுதந்திரம் பெற்று யார் நடத்தாத ஒரு சிறப்பு கூட்டமாக இது இந்திய சத்திரத்திலே பதிவு செய்யக்கூடிய ஒரு கருத்தரங்கம் நடத்திட்டு இருக்கோம். அதே மாதிரி ஊர்க்குடுமை பற்றி ஒரு பட்டிமன்றம் வேண்டும் என்று இது எல்லா ஊர்களுக்கும் போய் சேரணுங்கிறதுக்காகத்தான் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் ஒரு லைவ் டெலிகாஸ்ட் போயிட்டுருக்குது. அதே மாதிரி காணொலியெல்லாம் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால் இப்படி ஒரு பட்டிமன்றம் வந்து ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு சந்து எல்லா ஊரெல்லாம் சேருங்கிறது தான் எங்களுடைய அந்த நோக்கத்தில் கூப்பிட்டேன். முதல் முதல்ல பேராசிரியர் பாண்டியன் அவர்கள் வந்து முதல்ல ஒரு மாதிரி சொன்னார், எதுக்கு சார் அப்படி இப்படிலாம் சொன்னார். நான் விடலை. ஏன்னா அவர் 40 முனைவர் பட்டம் வந்து மற்ற மாணவர்கள் வாங்கிய பெரிய பேராசிரியர் அவர், அழகப்பா பல்கலைக்கழகம். அதான் ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன், 40 முனைவர் பட்டம் பெற்ற நீங்கள் ஏன் ஒரு பட்டிமன்றம் நடத்தக்கூடாது, நீங்கள் தான் தலைவர்னு அவர் பிடிச்சி.
ஓகே,
அதே மாதிரி வந்து பக்கத்தில் தம்பி மாசல் இருக்கிறாரு, பக்கத்தில் வந்து அம்மா ராஜேஸ்வரி இருக்கிறாங்க, இங்கே வந்து நம்ம முனைவர் வெளிச்சம் சார் இருக்கிறாங்க.
அறிமுகப்படுத்தியாச்சு.
இவங்களாம் சொல்லியிருக்கிறேன். தினசரி இவங்களை வந்து விடாத ஒரு அந்த கடந்த ஒரு 7 நாட்கள் இவங்களை விடலை. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட் பண்ணி இன்றைக்கி நம்மளுக்கு பட்டிமன்றம் நடத்திருக்காங்க. இது பள்ளர் சமுதாயம் மள்ளர் தேவேந்திர குலத்தில் நடக்கக்கூடிய முதல் பட்டிமன்றம் என்பதை உங்களுடைய மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு பட்டிமன்றத்தை தொடங்க நல்ல முறையில் நாங்கள் நடத்திக்கொள்ள உங்கள் அனைவரையும் அன்பான வேண்டுகோள் விடுகிறேன். வணக்கம்.
அடுத்து முனைவர் நேருஜி அவர்கள். அவர் வந்து மல்லர் வேளாண் புழங்கு பொருள்கள் என்று நம்முடைய கலப்பை, மரக்கா, அருவா, மம்பட்டி எல்லாத்தையும் ஆய்வு செய்து
செந்தமிழ் கல்லூரி. ம். செந்தமிழ் கல்லூரி.
எந்த கல்லூரி?
செந்தமிழ் கல்லூரி.
ஆ, அது எப்படி இருக்கு?
காந்திகிராம பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றார்.
ஆங்கிலம்.
அவரையும் அந்த நேரத்தில் பாராட்டி அவருக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்குமாறு ஐயா தங்கசாமி அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கே தான்.
அவர் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாரா அவர்?
ஏ, யார் வீடியோ எடுத்து? ப்ரோசர் எங்கள் ஊரில்.
ஏ அப்போல அங்கே இருந்துக்கிட்டு வீடியோ எடுத்தாருடா. அவர் தானே?
மைசூரில் போனது தெரியுமா?
யார் யார் பேசுறது எடுத்தாரு தெரியுமா?
பெரியவர்களே,
அந்த லேடி
நான் வந்து இப்ப எனக்கு
யார்?
ராஜேஸ்வரி.
65 வயது, 1960ல் பிறந்தேன்.
ஓ, ராஜேஸ்வரி அவங்க பேசுனாங்களா?
அப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தார் அவர்.
ஒரு 25 வயசு வரைக்கும்
ம். மதுரை மேலே வரும்.
அங்கே மேலேருந்து எடுத்தார்.
ஊருக்கு வரப்போக இருந்தால் அப்புறம் நான் பணி நிமித்தமாக வெளியூருக்கு போயிட்டேன். அதுக்கு முன்னாடி.